பணத்திற்காக ஓட்டு போட்டால் அதற்கு சட்டப்படி தண்டனை என்பதை நியாயமான தேர்தல் மக்கள் சக்தியினுடைய 89க்கு முன்பு எல்லாம் 21 வயது, இப்பொழுது நமக்கு 18 வயதில் கிடைத்திருக்கிறது. என்ன ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாம் நாட்டிற்கு ஒரு நல்ல பணிகளை செய்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய சட்டப்பூர்வமான அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நம்முடைய தேர்தல், மக்களவை தேர்தல் 2024க்கு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலானது வருகிற 19ஆம் தேதி நாம் அனைவரும் வாக்களிக்க இருக்கின்றோம். வாக்குச்சீட்டு எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். Ballot is stronger than bullet என்று சொல்வார்கள். வாக்குச்சீட்டு இங்கே தோட்டாவை விட வலிமையானது என்று ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு கருத்திலே ஒரு அறிஞன் சொல்கிறான், நியாயமான தேர்தல் மக்கள் சக்தியினுடைய ஆக்சிஜன் என்று சொன்னான். இந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை பற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமையானது அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 326 படி நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கிடைத்திருக்கிறது. இன்றைக்கி 1989க்கு பிறகு 18 வயது நிரம்பியவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாக்களிக்கக்கூடிய உரிமை ஆண் பெண் இருவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய பெருமையாகும். 89க்கு முன்பு எல்லாம் 21 வயது, இப்பொழுது நமக்கு 18 வயதில் கிடைத்திருக்கிறது. இது ஆர்டிக்கல் 326இன் படி, 326இன் படி கான்ஸ்டிடியூஷனல் ரைட், ஸ்டாச்சுட்டரி ரைட்டாக நாம் பார்க்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய சட்டப்பூர்வமான கடமையாக, உரிமையாக நாம் இதை வைத்துக் கொள்ளலாம். இதை நாம் right to know the voters, வாக்காளர்கள், ஒவ்வொரு வாக்காளர்களுமே நாம் யாருக்கு எந்த வேட்பாளரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எல்லாவற்றையும் இப்பொழுது வந்துவிட்டது. அதை நாம் தெரிந்து கொள்ள நம்முடைய உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட் 1951 மிக அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பணத்திற்காக ஓட்டு போட்டால் அதற்கு சட்டப்படி தண்டனை என்பதை இந்திய தண்டனை சட்டம் 171 பியிலிருந்து பல பிரிவுகள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நாட்டிற்காக நாம் அளிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாக்கும் கலெக்டிவ் எஃபோர்ட்ஸ் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு முயற்சியுமே மாபெரும் வெற்றியை கொடுக்கும். தயவு செய்து புது வாக்காளர்கள் தமிழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் 10,45,000 பேர் இந்த வாக்களிக்க இருக்கக்கூடியவர்கள் அதை அற்புதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
அதேபோன்று இந்திய தேசத்திலே பல புது வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் ஒவ்வொருவருமே இதை கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன ஓட்டு போட்டு என்ன ஆகப் போகுது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாம் செய்யக்கூடியது, நாம் நாட்டிற்கு ஒரு நல்ல பணிகளை செய்கிறோம். இந்தியாவிற்காக உழைத்த டாக்டர் அம்பேத்கர், சட்ட மேதை, சுதந்திர போராட்ட வீரர்களுடைய கனவு ஒவ்வொன்றும் நிறைவேற்றக்கூடிய விதமாக நாம் செய்யக்கூடிய கடமை நிச்சயம் வெற்றி பெறும். நம்பிக்கை நார் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த மலர்களும் கழுத்து மாலையாக கட்டிக்கொள்ளும். வாக்காளர்களை மறவாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை வருகிற 19 உங்களுக்கு பிடித்த கட்சிகளிலே வாக்களியுங்கள், நன்மை செய்யுங்கள். நன்றி.